உங்க வாய்க்கும் என் சாமானுக்கும் கரெக்டா இருக்கும்.
நான் வாய வச்சிருந்தான் என் சாமா.
ஆமா ஆமா
ஆய்ப்பா ஐ அவ பொம்பளை, நான் ஆம்பளை.
ஆமா. சரி.
பொம்பளை கிட்ட கோவத்தை காட்டக்கூடாது.
ஆமா.
அது ஏன்னு கேளு, நாமளும் அடிக்கலாம்.
நீங்க சரி.
அவ என்ன நினைப்பா?
அதானே.
அவ அண்ணன் அடிச்சான், அவ அம்மா அடிச்சா, அதை மாதிரி தான் அவன் நம்மள அடிக்கிறான் அப்படின்னு அப்படியே மொழிவிடும்.
அடிச்சா அடிக்கிறான். சரி.
நயசா பேசி தந்திரமா உண்மையை வர வைக்கணும்.
பேசி ஆஹா வர வைக்கணும்.
அதுதான் அழகு.
ஆஹா.
அடக்க விடாம.
ஆமா.
அண்ணி
மைத்துனா
வணக்கம். அண்ணி
அண்ணியா அண்ணி மட்டும் மருங்கும் மரியாதை இல்லாமல், மட்டும் மருங்கும் மரியாதை இல்லாமல், பொண்ணு இடம் புத்தி இல்லாமல் மைத்துனரே போ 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 சீ போ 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 சீ போ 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 போ. அண்ணியா அண்ணி,
அண்ணி, ஏதோ ஒரு வார்த்தை அசுக்கு பசுக்கா வந்துடுச்சு,
சரி.
அதுக்கா கோவப்படுறோம்.
உன் மேல தவறு இல்ல.
கரெக்டு தான்.
நீ நல்லவனுக்கே பிறந்திருந்தா உனக்கு நல்ல புத்தி இருக்கும்.
இல்ல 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 இல்ல, நல்லவனுக்கு ஏன் நான் பிறக்கல, நான் நொல்லையனுக்கு தான் பிறந்தேன்.
அப்படியே வச்சுக்க.
அண்ணி
அண்ணியா அண்ணி,
ஒரே ஒரு வார்த்தை, உன்
என்ன வார்த்தை?
என்னடாவும்
வயிற்றுல வளர்ந்த புள்ள, அந்த பிள்ளைக்கு அப்பா யாருன்னு சொல்லிட்டா இவங்களும் வீட்டுக்கு போவாங்க, நாமளும் ஆத்துக்கிட்டு போகலாம்.
போவாங்க. ஆத்துக்கிட்டதுடா.
நாய்ச்சா கிடைக்குடா.
ஓஹோ.
அப்பெல்லாம் 2 கூடை வரும், ஒரு கூடை இட்லி, ஒரு கூடை தோசை.
ஆஹா. சரி.
அப்படியே
ஒரு கூட இட்லி, ஒரு கூட தோசை.
4 டீப்படி சாம்பார் சட்னி வரும். ஆனால் ஆட்டுக்காரருக்கு அப்படியே கொட்டி கொடுத்துட்டு வெறும் தட்டு தான் எடுத்துக்கலாம் வீட்டுக்கு.
ஆஹா. ஓஹோ.
ஏன் அப்பெல்லாம் காசு கிடையாது.
ஆஹா.
அப்படியே காசு ஒரு பைசா கூட கிடையாது.
காசு கிடையாது.
2 ராத்திரி ஆட்டத்துக்கு தாமரை கொடுத்தா 3 ராத்திரி ஆட்டம் ஆடும்.
ஆஹா.
இந்த 3 நாளைக்கு அவங்க சாப்பாடு போட்டாங்க. எந்த அளவுக்கு போட்டாங்களோ சாப்பாடு அந்த அளவுக்கு போகிற வழியில் மெத்த விடு பாரு, பெரிய மெத்த விடு, அந்த வீடு அவங்களுக்கு பா.
ஆஹா. ஓஹோ. ஆஹா.
அந்த மாதிரி சாப்பாட்டுக்கு நம்ம ஆத்துக்கிட்டு போகணும்.
சரி. போலான்ற.
சரி, இப்ப என்னதான் சந்தேகம்?
நாமளும் சதீஷ் ஹோட்டலுக்கு போயிடலாம்.
சரி, ஹோட்டலுக்கு போலாம். என்ன விஷயம் சொல்லு.
அண்ணி உன் வயிற்றுல வளர்ந்த புள்ள,
ஆமா,
அந்த பிள்ளைக்கு அப்பா யாருன்னு கேட்குற, வேற ஒண்ணு கொடுங்க.
தெரியாது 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 தெரியாது. எத்தனை பேருக்கு தான் நான் பதில் சொல்றது? தெரியாது தெரியாது.
தரத்த தெரியாதா?
டேய், அதான் தெரியாத சொல்றாங்களா அப்புறம் அப்புறம்.
தெரியாது.
உண்மையா சொல்லி போடுறேன்றேன்.
ஆஹா.
எனக்கு ஓத்தா தான் வேணும்னு நட முடியுது. அதுக்கு நானே பொறுப்பு.
ஓஹோ, மனுஷன் என்ன தோக்கடிச்சிட்டு போடுற நீ.
உன் அப்பானும் என்கிட்ட தான் செத்தான், உன் அம்மாலும் என் கையால் தான் செத்தான்.
ஓஹோ, ஆஹா,
இருக்கு இருக்கு, உனக்கு என் கையால் சாவு இருக்கு, உன் கையால்
ஆமா, ஒரு கேப்டன் பிரபாகரன் மனுஷங்களுக்கு என்ன வருது
அதான்
என்ன ஆடி தெரியாதா?
தெரியாது, தெரியாது.
தெரியாதுன்றாங்க.
உண்மையை சொல்லாமல் வந்துரு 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 வந்துரு.
ஐயோ மைத்துரா அடிக்காதீங்க, மைத்துரா ஐயோ அடிக்காதீங்க, வேணாங்க. ஐயோ அடிக்காதீங்க, வேணாங்க, அடிக்காதீங்க. ஐயோ
என்ன ஒரு மாசமா இருக்கிற புள்ளைய போட்டு அடிக்கிறியே?
ஐயோ ஏண்டாவா?
மகாராஜா,
நான் புலத்தாச்சை கொண்டா நீ பாத்தியா?
ஆமா.
நான் பாக்கல, நான் கண்ணால கூட பாக்கல.
ஏ பட்டியால மாடல் போடா.
ஏய் சொல்லி விடுறு.
சத்தியமா தெரியாதுங்க, சத்தியமா தெரியாதுங்க.
ஆ
ஏமா நீ ஏமா உதவாங்க பாரு, உண்மையை சொல்றாமா.
ஏம்மா வீணா சொல்றாம்மா, வடிகாடு பார்த்தா.
தெரிஞ்சிருந்தா சொல்லிருக்க மாட்டேனா?
ஐயோ சும்மாவா சேப்பர்ல சொல்லி விட்டு போயிடான்.
ஓ,
ஆ
தெரியாது.
பிள்ளை தெரியாதா? என்ன என்னயா பண்ணுவ?
தெரியாதுன்றாங்களே.
பிடங்கொண்ட வீணை போலும் அமரன் வெட்டாடல் மெழுகை போலும்
பிடகொண்ட வீணை போலும் நான் வெந்த நல்மழுகை போலும்
படம் கொண்ட பாம்பின் வாயில் அமரன் பற்றிய தேரை போலும்.
படகொண்ட பாம்பின் வாயில் நான் பத்து தேரை போலும்.
ஒரு பாம்பு வாயில ஒரு தேரை சிக்கினா எவ்வளவு கஷ்டப்படுமோ அந்த மாதிரி இந்த ஆளுகிட்ட நான் சிக்கிக்கின்னு தவிக்கிறேன்.
ஆமா,
படம் கொண்ட பாம்பின் வாயில் அமரன் பற்றிய தேரை போலும்
படகொண்ட பாம்பின் வாயில் நான் பத்து தேரை போலும்
திடங்கொண்ட ராமர் பானும் அங்கு சிறுகாலத்தில் உற்றார் போலும்
திடங்கொண்ட ராமர் வானும் அங்கு சிறுகளத்தில் உற்றார் போலும்.
கடம்பட்டார் நெஞ்சம் போலும் அமரன் கலங்கினேன் கலங்கினேனே. பெண்ணாக நான் பிறந்த விதியா நான் ஏன் இந்த உலகத்துல பெண்ணா பிறந்தேனோ ஆண்டவா?
ஏய் ஏய், என்னடி என்ன என்ன?
பெண்ணாக நான் பிறந்த விதியா,
அம்மா விதியா
பாவி பிரம்மதேவன் எழுதி வைத்த சதியா, பாவி பிரம்மதேவன் எழுதி வைத்த சதியா,
கடவுளே, பெண்ணாக நான் பிறந்த விதியா,
எனக்கு விதியா. டோலாக்லே போடு, டோலாக்லே போடு.
பாவி பிரம்மதேவன் எழுதி வச்ச சதியாம், பாவி பிரம்மதேவன் எழுதி வச்ச சதியாம்.
கலிங்க தேசத்து மன்னன் சுபாங்கு சக்கரவர்த்திக்கு யாகத்திலே புத்திரிகா மேஷ்டியாக நடத்த யாருக்குமே கிடைக்காத பாக்கியமா நெருப்புல பிறந்த பொண்ணு இந்த பொண்ணு இருக்குது.
ஆஹா.
ஏய்,
ஆமா.
நீ சொல்லி அழுதுட்டாக்கா இந்த திருவிழா அம்மா மாதிரி அக்கா மாதிரிலாம் உன் பாவத்தை பார்த்து இதோட அடுத்த வருஷம் அந்த பிள்ளைங்க வரும் அப்படி காசு கொடுத்துருவாங்க. நான் கண்ணால் பார்த்து என்ன அழுவுற? எவனுக்கு பிள்ளை?
ஐயோ மைத்துனா அடிக்காதீங்க மைத்துனா,
யாராவது வந்து காசு கொடுத்துருவாங்க எதிரில் பார்ப்போம்.
மைத்துனா.
முதல்ல நாட்டு
கலிங்க தேசத்து மன்னன் சுபாங்க சக்கரவர்த்திக்கு மகளாக பிறந்து நான் கண்ணாக
பிறந்து
பாவனை பற்றி புரியணுமா?
வளர்ந்து வந்தேன் நானே.
அக்கா நேது
அம்மா கண்ணாக வளர்ந்து வந்தேன் நானே.
அம்மா நானே
ஏச்சு கொடு, ஏச்சு கொடு.
நடுக்கடலில் கவிழ்ந்த படகை போல ஆனேன், நடுக்கடலில் கவிழ்ந்த படகை போல ஆனேன்.
கடவுளே, கண்ணாக வளர்ந்து வந்தேன் நானே.
அம்மா நானே.
நடுக்கடலில் கவர்ந்த படகை போலானே, நடுக்கடலில் கவர்ந்த படகை போலானே.
ஓடுக்கிறான்
அம்மா மண்ணாக வாழ்க்கை கலைந்து போச்சே. 56 நாட்டு ராஜாக்கள் கூடிய கூட்டத்தில் ஆள் அழகை பார்த்து நான் மாலை போட்டு
போட்டி
ஏய் ஏய்
நானே என் தலையில மண்ணை வாரி போட்டுக்கிட்டேனே அம்மா.
ஆ சண்டை.
ஆஹா.
மண்ணாக வாழ்க்கை கலைந்து போச்சே.
எனக்கு போச்சே.
எனக்கு மன துயரம் அதிக கவலையா, மன துயரம் அதிக கவலையா,
கடவுளே, மண்ணாக வாழ்க்கை கலைஞ்சு போச்சே.
அம்மம்மா போச்சே.
எனக்கு மனத்துயரம் அதிக கவலையாச்சு, எனக்கு மனத்துயரம் அதிக கவலையாச்சு.
எட்டாத கனியை போல ஆனே, எட்டாத கனியை போல எனக்கு எடுத்து சொல்ல மனிதர் ஒருவர் காணேன். அம்மா எடுத்து சொல்ல மனிதர் ஒருவர் காணேன். அம்மானே
எட்டாத கனியை போல
அம்மானே
எனக்கு எடுத்து சொல்ல மனிதர் ஒருவர் காணே. எனக்கு எடுத்து சொல்ல மனிதர் ஒருவர் காணே.
மாளாத துயரம் அம்மா எனக்கு.
அம்மா எனக்கு
நான் ஏன் பொண்ணா பிறந்து இவ்வளோ சித்திரவதை படுறேனே அம்மா. ஐயோ மாளாத துயரம் அம்மா எனக்கு. எனக்கு நான் மாண்டாலுமே தீராதிய வழக்கு, நான் மாண்டாலுமே தீராதிய வழக்கு.
கடவுளே, மாறாத துயரம் அம்மா எனக்கு,
அம்மா எனக்கு,
மாறாத துயரம் அம்மா எனக்கு.
அம்மா எனக்கு,
மாண்டாலுமே தீராது என் வழக்கு,
நான் மாண்டாலுமே தீராதிய வழக்கு. அதோ இந்த பூமலரக்கூடிய அற்புதமான இந்த காலை பொழுதிலே இந்த பச்சை இளம் குழந்தை சசிகா அவர்கள் இந்த மாதிரி குடும்பம் வந்தவங்களாம் மிரட்டினா எப்படி வருவாங்க?
ஆஹா
அதோ இந்த துன்ப துயர நிலையை பார்த்து சசிகா 100 ரூபாய் அன்பளிப்பாக வாரி வழங்கியுள்ளார்கள்.
பாத்தி ஆமாங்க.
அதோ அந்த குழந்தைக்கு கல்வி செல்வம் நிறைந்த ஆயுள், நீண்ட கல்வி செல்வத்தோடு எந்த ஒரு குறையும் இல்லாமல் நோய் நொடி இல்லாமல் நீடுடி காலம் சுகமாக வாழ்க வேண்டும்.
ஆஹா ஆஹா
அம்மனை ஓ அம்மா மாற இறக்க என் மேல் காட்டு, என்ன அடிக்கிறாங்க பழிய என் மேல் போட்டு
இலக்கையம் மேல் காட்டு, அம்மா மாற இலக்கையம் மேல் காட்டு,
மாமா
இரக்கம் காட்டு. உன்னை பார்த்தா பயந்து வர மாட்டாங்க.
என்ன அடிக்கிறாங்க பழியம் மேல் போட்டி, என்ன அடிக்கிறாங்க பழியம் மேல் போட்டி.
இந்த நல்ல நேரத்துல ஒரு புள்ளத்தாசை பொண்ணு அடிக்கிறத
அடிக்கிறது சந்தோஷமா?
சந்தோஷப்பட்டு எங்க சித்ரா பேர்னால எனக்கு 100 ரூபாயும் மாயம் 100 ரூபாயும் அடி வாங்குற புள்ளத்தாசுக்கு 100 ரூபாயும்.
ஆஹா ஆ ஆ ஆ
சந்தோஷத்துல
சந்தோஷத்துல கொடுப்பாங்க, அடி வாங்குறதுல அடிக்கிறாங்கன்னா பாவப்பட்டு தான் கொடுப்பாங்க.
இப்படி ஒரு பெண்ணானவள் படுகிற துன்ப துயர நிலையை பார்த்து
பார்த்தி
வரகாசு கூட திரும்பி போகுதுடா தம்பி உன்னை பார்த்தா.
இல்ல இல்ல
பாத்து பயந்து ஓடுறா.
இந்த நல்லா இருக்கணும், பயப்படக்கூடாது. இந்த பெண்ணானவள் இந்த துன்ப நிலையிலே கர்ப்பத்துக்கு காரணம் யார் என்று தெரியவில்லை, பிள்ளைக்கு தகப்பன் யார் என்று எல்லாரும் அடித்து சித்திரவதை செய்கிறார்கள்.
ஆஹா. சரி.
இந்த பிள்ளைக்கு அப்பா யாருன்னு தெரியலன்னு உண்மையை சொல்ற இந்த பொண்ணு அப்படின்னு அடிச்சு சித்திரவதை பரிதாப நிலையை பார்த்து எல்லாரும் அவங்கவுங்க காசு கொடுத்து ஆறுதல் சொல்றாங்க.
பார்த்து சொல்றாங்க.
ஆனா எனக்காக இந்த துன்ப நிலையை பார்த்து இந்த பாட்டா எழுதி கொடுத்தது யார் தெரியுமா?
ஆஹா. யாரு?
செம்மொழி. அதோ இந்த பூமலரக்கூடிய அற்புதமான காலை பொழுதிலே அது சிறுமி செம்மொழி அவர்கள் அது இந்த துன்ப துயர நிலையை பார்த்து அது அன்பளிப்பாக 100 ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்கள்.
பார்த்து ஆஹா.
சன்மானா
அவர்களுக்கு நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம் பெற்று கல்வி செல்வம் நிறைந்து நோய் நொடி இல்லாமல் அது
ஆஹா.
கையில காசுனாலும் போன்ல கூட அனுப்பலாம், நாங்க வாங்கி.
நோய் நொடி இல்லாமல் சிறப்பாக வாழ்க வேண்டும் செம்மொழி அவர்கள் சுபே ஜெயம்.
சரி.
வா. இந்த ஊர்ல முத நான் சின்ன பிள்ளை இருக்கும் பொழுது தமைக்கு தமைக்கு அக்காவுக்கு அக்கா வந்து என் உடம்பு அது உடம்பு ஒன்றா இருக்கும்.
ஆஹா.
எனக்கே ஜாக்கெட்டு கொடுத்து என்னை ஆட விட்டு அழகு பார்த்த அருமை அக்கா அவர்கள் அதோ ஓடிந்திரம்மா சந்திரா சந்திரான்னா மசிக்கிறது முக்கால் பேர் வாழ வந்து தர ஊருக்கு மருமகளும் ஓடிந்திரா கூடுவாங்க, மாமியாரும் ஓடிந்துருவாங்க, ஓரத்து ஓடிந்துருவாங்க.
ஆஹா. ஆஹா. ஆஹா.
சின்னம்மா பெரியம்மா கூட பேர கொடுக்குறது ஓடிந்திரான்னு தான் தெரியும்.
ஆஹா.
ஏன் எனக்கு உடம்புக்கு தகுந்த மாதிரி அந்த அம்மா சந்திர அம்மா.
ஆஹா.
அப்பா இந்த நேரத்தில் இந்த நேரத்தில் பாடக்கூடாது.
முத்திரடி முடிச்சிடலாம்.
ஆ
எல்லாரும் காசு பணத்தை கொடுத்து ஆறுதல் சொன்னாலும் எனக்கு இந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி பாடலா எழுதி கொடுத்த ஆசிரியர் தெரியுமா?
சொன்னாலும் யார் அது?
என் அலையும் வாழ்க்கை ஒன்று சேர கேட்டு, என் அலையும் வாழ்க்கை ஒன்று சேர கேட்டு, எங்க அரசலிங்கோ எழுதி தந்த பாட்டு இது, அரசலிங்கோ எழுதி தந்த பாட்டு. உன்னால அந்த காசு வர மாட்டேங்குது.
ஐ வர காசு
அது பயிற்சின்னு ஒண்ணு பாட்டு பயந்துனே இருக்குது வர்றது.
நீ போய் வாங்கி வந்துருமாங்க. போம்மா, நிறைய பேர் வைக்க போறாங்க.
அப்பா
காலம் சென்ற செந்தமிழ்.
காலை.